ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்து கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம கிருபா வந்து ஜெயிலிருந்து ரிலீஸ் ஆகி வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ வந்து வராததுமா என்னை உள்ளே அனுப்பிட்டல, இது எல்லாத்துக்கும் முழுக்க காரணம் நீதாண்டி, உன்னை இந்த உலகத்தை விட்டே அனுப்புறேன் கருணா, இந்தாடா பொடி, இவளை இங்கேயே வெட்டி போட்டுடு அப்படின்னதும் இதை கேட்டு கருணாவுக்கு தூக்கி வெட்டி போட்டுறது, என்னடா இது, அண்ணன் வந்து வராததுமா எப்படி சொல்லிட்டாரே அப்படின்னுட்டு உடனே கருணா வந்து அந்த பொருளை வாங்கி எடுத்துடுறாங்க. இந்த பக்கம் இந்து சுகுணா எல்லாருமே செம்மையா அதிர்ச்சி ஆகுறாங்க. அங்கே பார்த்தோம்னா கருணா வந்து முதல் தடவையாக நம்ம கிருபா பேச்சை வந்து மீட்டுறாங்க. அண்ணன் நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ எந்த தப்பும் பண்ண இல்லை அப்படின்னதும் இதை கேட்டு கிருபாவுக்கு தூக்கி வாரி போட்டுறது, என்னடா பொண்டாட்டி பாசம் தடுக்குதா உன்ன அப்படின்னதும் அண்ணன் இவ கூட சேர்ந்து இவனும் அப்போல இருந்து இப்போ வரைக்கும் தன் பொண்டாட்டி மேல எந்த தப்பு இல்லைன்னு உன்னையே விட்டு கொடுத்து பேசிட்டு இருக்கான் அப்படின்னு இந்த பக்கம் திவாகர் நம்ம கிருபாவை எட்டி விட்டுட்டு இருக்காங்க. இங்க பாரு, உன் பொண்டாட்டி கதையை நீ முடிக்கிறியா இல்ல உன் கண்ணு முன்னாடி நானே முடிக்கவா அப்படின்னதும் ஐயோ அண்ணே நான் சொல்றது நிஜம் அண்ணே, நீங்க இப்போ உண்மையான தப்பு பண்ணவங்க யாருன்னு தெரியாம இந்துவுக்கு தண்டனை கொடுக்கறது தப்பு இல்லையான்னு யோசிச்சு பாருங்க. இந்து எத்தனை வாட்டி இந்த வீட்டுல பிரச்சனை பண்ணிருக்கா, ஆனா ஒரு நாள் கூட அந்த பிரச்சனைக்கு நான் காரணம் இல்லைன்னு அவ சொன்னதே இல்லை. துணிச்சலா நான் தான் பண்ணேன்னு தைரியமா சொல்லியிருக்கா. ஆனா இந்த விஷயத்துல மட்டும் அவளுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு அவ உயிருக்கு உயிரா நினைக்கிற அவங்க அம்மா போட்டோ மேலேயே சத்தியம் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதனால கண்டிப்பா இதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னும் போது புரிஞ்சிருச்சுடா புரிஞ்சிருச்சு, நீ ரோட்ல அனாதை மாதிரி நின்றுட்டு இருந்த, என் பசிக்கு சோத்துக்கு கூட வழி இல்லாம நின்ன, அப்போ உனக்கு கை கொடுத்தது யாரு? உன் அண்ணன் கிருபா. இன்னைக்கு உன் அண்ணனுக்காக உன் பொண்டாட்டியை உன் அண்ணனு கூட பார்க்காம உன் பொண்டாட்டியை நீ தூக்கி பிடிச்சிட்டல, இத்தனை நாளா என் பேச்சை நீ மீறினதே இல்லை, ஆனா எங்கேயோ இருந்து வந்து இந்த கேடு கெட்டவளுக்காக என் பேச்சை நீ மீறிட்டல அப்படின்னு கிருபா வந்து அந்த இடத்துல சென்டிமெண்டா பேச ஆரம்பிக்கிறாங்க. அண்ணே இங்க பாருங்க அண்ணே, என் உயிரே போனாலும் ஒருபோதும் உங்க பேச்சை நான் மீற மாட்டேன், ஆனா நீங்க தப்பா ஒரு முடிவெடுத்துட கூடாதுன்னு அதுக்காக தான் இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கானே. இங்க பாருங்க, இதுக்கும் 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 எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு எனக்கு ஒரு கொஞ்ச நாள் டைம் கொடுங்க, இதுல யாரு சம்மந்தப்பட்டிருக்கான்னு நான் கண்டுபிடிச்சு உங்களுக்கு நிரூபிக்கிறேன் அப்படின்னதும் உடனே நம்ம கிருபாவோட அப்பா என்ன இங்க பாரு, அவன் ஒன்றும் பொண்டாட்டி பாசத்துல பேசிட்டு இருக்கல, கண்டிப்பா இதுல வேற யாரும் தான் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அதனால தான் இன்னைக்கு இவ்வளோ தூரம் உன் பேச்சை மீறி போராடிட்டு இருக்கான், கொஞ்ச நாள் தான் டைம் கூட அப்படின்னு நம்ம கிருபாவோட அப்பா சொன்னதும், சரிப்பா இங்கே பாருடா, உன் நம் உன் மேலே இருக்கிற நம்பிக்கையில் நான் உனக்கு ஒரு கிழமை டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளே என்னை உள்ள அனுப்பினது யாரு, சித்ராவோட கல்யாணம் நின்று போகிறதுக்கு காரணமாக இருந்தது யாரு, இதை எல்லாத்தையும் நீ கண்டுபிடிச்சி சொல்லணும். அப்படி மட்டும் சொல்லலைன்னா உன் பொண்டாட்டி கதையை நானே என் கையால் முடிச்சிருவேன் அப்படின்னு கிருபா வந்து சொன்னதும், அண்ணன் அப்படின்னா இவளை இன்னைக்கு விட்டு வைக்க போறியா அப்படின்னு இந்த பக்கம் திவாகர் சொல்றாங்க. ஏண்டா அதான் கருணா அவ்வளோ தூரம் சொல்றாள், ஒரு கிழமைக்கு தான் வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே, உண்மையான அந்த மர்ம நபரை கண்டுபிடிக்கலன்னா இவன் பொண்டாட்டிய நானே அவன் கண்ணு முன்னாடி முடிச்சிடுறேன், என்ன கருணா சம்மதமா அப்படின்னு கிருபா கேட்டதும், சரிண்ணே உங்க டீலுக்கு நான் ஒத்து வரேன் அப்படின்னதும் இதை கேட்டு எல்லாருமே செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் சுகுணா வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. கடவுளே, இன்னைக்கு நம்மளால இந்துவோட உயிர் போக பார்த்துச்சு, இதுக்கப்புறமும் நாம அமைதியா இருந்தா நம்மளை விட ஒரு மோசமான பொம்பளை யாராவும் இருக்க முடியாது, பேசாம இவர்கிட்ட நாம உண்மையை சொல்லிடலாம், ஏன்னா எப்படியும் ஒரு கிழமைக்கு அப்புறமாவும் நம்ம கருணா வந்து நம்மளை கண்டுபிடிக்க மாட்டான், ஒரு வேளை நாம தான் இதுல சம்மந்தப்பட்டிருக்கோம்னு கருணா வந்து கண்டிப்பா இந்துக்காக தேடி கண்டுபிடிச்சாலும் இவரு என்னை உயிரோடவே விட மாட்டாரு, அதை விட நாமளே உண்மையை சொல்றது தான் சிறந்தது அப்படின்னுட்டு உடனே சுகுணா என்ன பண்றாங்கன்னா வேகமா நம்ம கிருபா ரூமுக்கு போ ரூமுக்கு போறாங்க. இதை வந்து நோட்டம் விடுறாங்க நம்ம இந்து. என்ன இது, சுகுணாக்கா போற வேகத்தை பார்த்தா ஒரு வேளை நம்மளை காப்பாத்துறதுக்காக கிருபா கிட்ட உண்மையை சொல்ல போறாங்களா, அச்சோ அது மட்டும் நடக்கவே கூடாதே அப்படின்னுட்டு உடனே இந்து போய் தடுத்து நிறுத்துறாங்க. என்ன இந்து அப்படின்னு போதும், அக்கா எங்க அவசரமா கிளம்புறீங்க அப்படின்னதும், இங்க பாரு கனகாலத்துக்கு பிறகு என் புருஷன் ஊர்ல ஜெயில இருந்து வந்திருக்காரு, அதான் அவரை பார்த்து பேசலான்னு போறேன் அப்படின்னதும், இல்லக்கா நீங்க போற வேகத்திலேயே தெரியுது ஏதோ மறைச்ச உண்மைய சொல்ல போற மாதிரி அப்படின்னதும் இது கேட்டு சுகுணா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏய் என்ன உளறிட்டு இருக்க, இங்க பாருங்கக்கா சத்தியம் பண்ணி சொல்லுங்க, சித்ரா மேல உங்க புருஷன் கூட பேசத்தான் போறீங்க இல்ல ரகசியம் எதையும் உடைக்க போறீங்களான்னு சொல்லுங்கக்கா அப்படின்னதும், என்ன ஏதோ தெரிஞ்ச மாதிரி ஜாடமாடியா பேசிட்டு இருக்க, இங்க பாருங்கக்கா நீங்க போன வேகத்துல எனக்கு தெரிஞ்சிருச்சு, இந்த கல்யாணம் நின்று போறதுக்கு நீங்க தான் காரணம், அது எனக்கு நல்லாவே தெரியும், முக்கியமா உங்க புருஷனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்ததும் நீங்க தானே எனக்கு தெரியும் அப்படின்னதும் இது கேட்டு சுகுணா வந்து செம்மையா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏய் இந்து என்ன உளர்ற, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இங்க பாரு சம்பந்தம் இல்லாம என் மேல பழி போடுறியா அப்படின்னு சுகுணா கேட்டதும், அக்கா அன்னைக்கு நானும் கருணாவும் அந்த உண்மையான மர்ம நபர் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக போயிருந்தோம், அப்போ அந்த வீடியோல நீங்க தான் ஒரு கண்ணு தெரியாத நபர்கிட்ட ஃபோன் பா ஃபோன் வாங்கி பேசுறீங்க, நான் சொல்றது சரிதானே அப்படின்னதும் இதை கேட்டு சுகுணா வந்து செம்ம அதிர்ச்சி ஆறாங்க. இந்து அப்படின்னதும், அக்கா கவலைப்படாதீங்கக்கா, நான் இந்த விஷயத்த சொல்கிறதா இருந்தால் பார்த்த அன்னைக்கே எல்லார் முன்னாடியும் போட்டு உடைச்சிருப்பேன். ஏன் என் தங்கச்சி கல்யாணம் நின்று போனதுக்கு நீங்கள் தான் காரணம்னு உங்கள் மேலே பழி போட்டு எப்படியாச்சும் திவாகர்கிட்ட பணத்தை வாங்கியிருப்பேன். ஆனால் அதெல்லாம் ஏன் பண்ணலைன்னு தெரியுமா? இந்த குடும்பத்துக்கு ஒரு நல்ல பொண்ணு தான் நீங்கள். அது மட்டும் இல்லாமல் சித்ராவுக்கு அம்மா வேணும், நீங்கள் தான் இதில் சம்மந்தப்பட்டிருக்கீங்கன்னு உங்கள் புருஷனுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும்க்கா, உங்களை யோசிக்காமல் வெட்டி போட்டுருவாரு. அதனால தான் இந்த உண்மையை மூடி மறைச்சிருக்கு. சொல்ல போனால் உங்கள் புருஷனை எதிர்த்து முதல் தடவையாக உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் நல்லது பண்ணியிருக்கீங்கக்கா. அப்போது உங்களை நினச்சி நான் பெருமை தான் பட்டனே தவிர என்னை காப்பாற்றிக்கணும்னு நினைக்கல. அதனால கவலைப்படாதீங்கக்கா, இந்த விஷயத்த நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னதும் இந்த என்ன இந்து பேசிட்டு இருக்க, இன்னும் ஒரு கிழமையால உண்மையான மர்ம நபரை யாருன்னு கண்டுபிடிக்கலைன்னா அவரு உன் கதையை முடிச்சிடுவாரே அப்படின்னு சுகுணா சொன்னதும் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேக்கா, என் உயிரே போனாலும் கண்டிப்பா நான் உங்களை மாட்டி விட மாட்டேன். அதே மாதிரி இந்த விஷயத்த யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னதும் இல்லை இந்தோ இங்க பாரு, என்னால வாழ வேண்டிய ஓ வாழ்க்கை கெட வேணாம் அப்படின்னதும் அக்கா உண்மையிலேயே நீங்க என்ன மதிக்கிறதா இருந்தா தயவு பண்ணி இந்த விஷயத்த யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணுங்க அப்படின்னதும் சுகுணாவுக்கு வேற வழி தெரியல, சத்தியம் பண்ணி கொடுத்துட்றாங்க. இனி இந்த பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு இந்த வந்து சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம கிருபா வந்து திவாகர் வளமையா ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. அண்ணே நீ நினைச்சிட்டு இருக்கியா நம்மளை எதிர்க்கிறதுக்கு இந்த ஊர்ல யாருக்குன்னு அவ்வளோ தைரியம் இருக்கு? இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிறது இந்த இந்து தான் அண்ணே. பொண்டாட்டி பாசத்துல காப்பாத்துறதுக்கு இந்த கருணா நாடகம் போடுறான் அப்படின்னதும் அதான் ஒரு கிழமை கொடுத்துருக்கல, அது வரைக்கும் அவளை கொடுக்குற டார்ச்சர்ல அவளாவே நாட்டுக்கிட்டே இல்லாம போகணும்டா. முக்கியமா ஒரு கிழமை முடிஞ்சதும் அவ கதையை நானே முடிச்சிடுறேன். கண்டிப்பா கருணா உண்மையான மர்ம நபரை கண்டுபிடிக்க மாட்டான் அப்படின்னு இந்த பக்கம் நம்ம கருணாவும் நம்ம கிருபாவும் திவாகரும் திட்டம் போடுறாங்க. ஸோ எப்படியும் பார்த்தோம்னா கடைசி கட்டத்தில் கருணாவால் கண்டுபிடிக்க முடியாமல் போயிடும். ஒரு வேளை கண்டுபிடிச்சாலும் இன்று வந்து நம்ம சுகுணா தான் இந்த விஷயத்தில் சம்மந்தப்பட்டிருக்காங்கங்கிற உண்மையை நம்ம கிருபா கிட்ட சொல்ல விடாமல் தடுத்து நிறுத்திடுவாங்க. ஸோ அப்போது நம்ம கருணாவுக்கும் நம்ம இந்து மேலோரம் மிகப்பெரிய மரியாதையும் சிம்பத்தியும் வரப்போகுது. ஸோ அது வந்து ஒரு காதல் சீனாக கொண்டு போகலாம். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு.